ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, ஒருவர் உன்னிடம் சண்டை போடவே வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டு இருக்கிறார். நீ எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போனாலும் உன்னிடம் எப்படியாவது வம்பு வைக்க வேண்டும், எப்படியாவது உன்னை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அது யார் என்றால் உன்னுடைய பக்கத்து வீட்டில் இருப்பவள்தான். உன் மீது அவளுக்கு தேவையில்லாமல் அதிகமான பொறாமை எண்ணம் இருக்கிறது ஒருவர். அவள் எப்பொழுதும் நீ ஏதாவது வாங்கும் பொழுதும் சரி, நீ எங்காவது போகும் பொழுதும் சரி, நீ எங்கு போகிறாய், என்ன செய்கிறாய், எந்த இடத்தில் எந்த ஆடையை வாங்குகிறாய், எல்லாவற்றையும் அவள் கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறாள். நீ சாதாரணமாக பேசினால் கூட அதில் அவள் அத்தனை கபடுகள் நிறைந்ததாக தான் அவள் இருக்கிறாள். அதனால் அவளிடம் சற்று கவனமாக இரு. அவள் ஏதாவது சண்டை போடுவது போல ஆரம்பித்தால் தயவு செய்து வந்துவிடு. உன்னுடைய பெயர் எந்த இடத்திலும் கெட்டு போகாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் சொல்கிறேன். ஏன் ஏனென்றால் நீ அவள் எல்லோரும் என்ன தெரியுமா சொல்வார்கள், அவள் தான் சண்டை போடுகிறாள் என்று தெரிகிறது, நீங்கள் ஒதுங்கி போனா என்னவென்றுதான் சொல்வார்கள். ஆனால் அவள் என்ன வார்த்தை பேசினால் என்ன சண்டை போடுகிறாள் என்பதெல்லாம் தெரியாது. அவள் நேரத்திற்காகவும் காலத்திற்காகவும் காத்து கொண்டு இருக்கிறாள். அதனால் சற்று பொறுமையாக இரு தங்க பிள்ளையே. வாழ்க்கையில் நீ நிச்சயமாக அவளிடம் பார்த்துதான் இருக்க வேண்டும். அவளிடம் பேச்சை குறைத்துக் கொள்வது நல்லது. யாரென்று உனக்கே தெரியும். எப்பொழுதும் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு கொண்டு போனால் உங்களிடம் பணமெல்லாம் இருக்கிறது, அதனால் தான் நீங்கள் இவ்வளவு தாராளமாக செலவு செய்து கொள்கிறீர்கள், எங்களிடம் எல்லாம் எங்கு இருக்கிறது என்று ஒரு ஏக்கத்தோடையே பேசுவாள். அவள் ஏக்கத்தோடு பேசுவது கிடையாது, அவள் முழுதும் பொறாமையோடே பேசுகிறாள். அதனால் அவளையெல்லாம் நினைத்து நீ பயப்பட வேண்டாம். அவளிடமிருந்து நீ ஒதுங்கினாலே போதும், அவள் நிச்சயமாக உன் பக்கம் வரமாட்டாள். என்னுடைய தங்கமான பிள்ளையே, ஒரு ஆபத்து வரப்போகிறது என்றால் நிச்சயமாக அந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற அந்த இடத்தில் இந்த சாய் நிற்பேன். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்துக் கொண்டே போவாய் வெளியில். அப்பொழுது திடீரென்று உன் முன் வந்து நான் இருக்கிறேன் என்று ஏதோ ஒரு படத்தின் மூலமாக உனக்கு நான் சொல்வது இல்லையா? அதே போலத்தான் எல்லா விதத்திலும் உனக்கு நான் சொல்வேன். நான் இருக்கிறேன், நான் செய்கிறேன், நானே உனக்கு அனைத்துமாகவும் இருப்பேன் என்பதை உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்துக் கொண்டு நானே இருப்பேன். கவலைகளை எப்பொழுதும் மூட்டை கட்டி கொண்டே இருக்காதீர்கள். கவலை எப்பொழுதும் வாழ்க்கையில் நிலையானது கிடையாது. கவலையை நீங்கள் தேக்கி வைத்துக் கொண்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அது இன்னும் இன்னும் அதிகமான பிரச்சனைகளை தான் உங்களுக்கு கொடுக்கும். நல்ல விஷயத்தை பற்றி நீங்கள் யோசியுங்கள். எத்தனை காலத்திற்குத்தான் இப்படியே வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் யோசித்து கொண்டு இருக்க போகிறீர்கள்? நீங்கள் செய்ய வேண்டிய நிறைய நிறைய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. முக்கியமாக சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக மிக மிக அதிகமான நிறைய நல்ல விஷயங்களை நீ செய்வதற்காக இருக்கிறாய். உனக்காக இந்த வாராகி அம்மன் துணையாகவும் நல்லபடியாக உனக்கு ஆதரவு கொடுக்கவும் இந்த வாராகி அம்மன் இருக்கிறேன். வாழ்க்கையில் உனக்கு எந்த நிலை வந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். அந்த பெண்ணிடம் மட்டும் நீ சற்று ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் யாராவது அனுமதித்தால் மட்டும்தான் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வர முடியும். மற்றபடி அவர்களால் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வர முடியாது. அதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயங்கள் சொல்வார்கள். இவள் யாரையும் சேர்த்துக் கொள்வது கிடையாது, இவள் யாரிடமும் பழகுவது கிடையாது என்ற வார்த்தைகள் எல்லாவற்றையும் சொல்வார்கள். சொல்பவர்கள் சொல்லட்டும். உன் மனதுக்கு யாரை சேர்த்து கொள்ள வேண்டும், யாரை சேர்த்து கொள்ள கூடாது என்பது உன் மனதுக்கு தோன்றும். அவர்களிடம் மட்டும் பேசு, பழகு. மற்றவர்களிடம் தப்பாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் அவர்களிடம் பேசுவதை நிறுத்திவிடு. குறைத்துவிடு என்று சொல்லவில்லை, நிறுத்திவிடு என்றுதான் சொல்கிறேன். பேச்சுக்கு ஒவ்வொரு முறையும் உன்னிடம் கவுடாக பேசுவது உனக்கு நன்றாகவே தெரியும். நீ ஒன்னும் சின்ன பிள்ளை கிடையாது. உனக்கும் என்னென்ன நடக்கிறது இந்த உலகத்தில், எந்த இடத்திற்கு போனால் எந்த ஆபத்து வரும் எல்லாமே உனக்கும் தெரியும். அதனால் எந்த ஒரு நிலையிலும் எனக்கு தெரியாது, இது எனக்கு நடக்க போகிறது என்று தெரியாது என்றெல்லாம் நீ சொல்லவே முடியாது. உனக்கு என்னென்ன நடக்க போகிறது, யாரிடம் பழக வேண்டும், யாரிடம் பழகக்கூடாது என்பதை இந்த வாராகியானவள் சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். அதனால் நான் இப்பொழுதும் சொல்கிறேன், உன் பக்கத்து வீட்டில் இருப்பவரிடம் சற்று பார்த்து பழகு. தேவையில்லாம அவளுக்கு நேராக ஏதாவது செய்வது, அவளிடம் நான் இந்த விஷயத்தை வாங்கினேன், இந்த ஒரு நகையை வாங்கினேன் என்று அவளிடம் சொல்வது எல்லாம் வேண்டவே வேண்டாம். அது உனக்கு சரி வராது. நீ எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் யாருக்கும் தெரியாமல், அதாவது உன்னுடைய வீட்டுக்குள் மட்டும் தெரிவது போலவே எல்லா விஷயத்தையும் செய். வெளியில் இருப்பவரிடம் நீ காட்டிக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு பொழுதும் அவசியம் கிடையாது. நீ பாதுகாப்பாக இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்கும். உன்னுடைய குடும்பமும் பாதுகாப்பாக இருக்கும். நீ சற்று ஏதாவது ஒரு விஷயத்தை செய்துவிட்டு அலட்சியமாக இருந்தாயானால் உன்னுடைய குடும்பமும் இந்த பிரச்சனையில் தேவையில்லாமல் தான் பாதிக்கப்படும். அதனால் எப்பொழுதும் நீதான் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். நீதான் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். உன்னுடைய குடும்பத்தின் ஆணி வேர் யார்? நீயே சொல் பார்க்கலாம். நீதான். வேறு யார்? பொறுப்பான பிள்ளை, எல்லோரையும் காப்பாற்ற நிலைமையில் நீதான் இருக்கிறாய். அப்படி இருக்கும் நீ எந்த ஒரு நிலையிலும் தவறாக எதுவும் செய்யக்கூடாது. என்னுடைய பேச்சை கேட்டு நடந்து கொள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுதான் நடக்கும். யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது, யாரிடம் எந்த பொருளை காட்ட வேண்டும், எந்த பொருளை காட்டக்கூடாது என்பதை நான் உனக்கு சொல்லிவிட்டேன். இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் அதே போல் நீ நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். உன்னுடைய இஷ்டத்திற்கு எல்லா விஷயத்தையும் செய்துவிட்டு தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் மாட்டிக்கொண்டு தவிக்க வேண்டாம். அமைதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் யார் எது சொன்னாலும் காதில் வாங்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்கள், நிம்மதியாக இருங்கள். நானே உங்களுக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து உங்களுக்கு எல்லா வழிகளையும் நல்ல நல்ல அனைத்து விஷயங்களையும் நானே காமிக்கிறேன்.
உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். எல்லா விஷயத்திலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி மீட்டு கொண்டு வருவேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.